கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, நாங்க செய்யக்கூடிய அமல்கள்ல நான் ஆரம்பத்துல சொன்னதை போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அமலை தான் நல்லா விரும்புறான். சின்ன அமல், சின்ன அமல்ல தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அமல். பொதுவாக ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய உள்ளத்திலும் இருக்கக்கூடிய பெரிய ஒரு ஆசைதான் ஹஜ்ஜுக்கு போகணும், வாழ்க்கையில உம்ராவுக்கு போகணும், வாழ்க்கையில ஒரு தடவை சரி கஅபாவை கண்ணால பார்க்கணும். இப்படி பெரிய பெரிய ஆசைகள் இருக்கும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முழு உம்மத்துல வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் அல்லாஹு தாலா அந்த பாக்கியத்தை வழங்குவானாக. அந்த ஆசை எப்படி உள்ளத்துல ஈக்குதோ அதை போல அந்த அமல்களை செய்ததை போல நன் அமல்களையும் வாழ்க்கையில அல்லாஹ் வச்சுக்கிறான். அந்த அமல்களை செய்ததை போல நன்மை கிடைக்கக்கூடிய அமல்களை அல்லாஹு தாலா வாழ்க்கையில காட்டி தந்திருக்கிறான் எங்களுக்கு. பெரிய அமல்கள் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க, மன் கதா இலல் மஸ்ஜிதி லா யுரீது இல்லா யதஅல்லம கைரன் அவ் யஅலமுஹு கான லஹு கஅஜ்ரின் ஹாஜின் தாம்மன் ஹஜ்ஜத்துஹு. சுப்ஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க, எந்த அளவுக்கு என்று சொல்லி சொன்னா, யாராவது ஒருவர், இந்த ஹதீஸை தெளிவாக கேளுங்க, யாராவது ஒருத்தர் மஸ்ஜிதுல நடக்கக்கூடிய ஒரு அமல, ஒரு பயானையோ அல்லது வேற ஏதாவது ஒரு ஃபிக்ஹுடைய ஒரு கிளாஸையோ ஒரு தஜ்வீதுடைய கிளாஸையோ பயான் ஏதாவது ஒரு விஷயத்தை மஸ்ஜிதுல நடக்கக்கூடிய ஒரு அமலை படிச்சு கொள்றதுக்காக வேண்டி மஸ்ஜிதை நோக்கி வருவார் என்றால், சுப்ஹானல்லாஹ், மஸ்ஜிதுல நடக்கிற ஒரு அமல வாழ்க்கையில் எடுத்து படிச்சு கொள்வதற்காக வேண்டி வேற எந்த நீயத்தும் இல்லை, அவருடைய முழு இன்டென்ஷன் நீயத் இந்த அமல வாழ்க்கையில படிக்கணும், இந்த விஷயத்தை வாழ்க்கையில படிக்கணும் என்ற ஒரே ஒரு நீயத்துல யாரு மஸ்ஜிதை நோக்கி வருவாங்களோ அவர்களுக்குரிய கூலி என்ன தெரியுமா? பூர்த்தியான ஹஜ் செஞ்ச ஒரு ஹாஜிக்கு கிடைக்கிற கூலி அல்லாஹ் அவருக்கு கொடுக்கிறார். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். சின்ன அமல் வாழ்க்கையில. இப்ப நாங்க எல்லாம் நியத்து வச்சு வந்திருக்கிறோம் ஜும்ஆவுடைய தொழுகைக்காக வேண்டி, குத்துபாவை கேட்கணும் என்பதற்காக வேண்டி. ஆனா போகக்கூடிய நேரம் ஒரு பூர்த்தியான ஹாஜிக்கு என்ன கூலியோ அந்த கூலியை நாங்க எடுத்துக்கொண்டு போவோமா இல்லையா? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்க்கையில சின்ன அமல் தான், இதை நாங்க பெருசாக கணக்கெடுக்கிறது இல்ல. வாழ்க்கையில அல்லாஹ் சொர்க்கத்தை லேசாக சம்பாதிக்கிற வழிய இந்த உம்மத்துக்கு விசேஷமாக அல்லாஹ் தந்திருக்கிறான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் ஹரஜ மின் பைத்திஹி முத்ததஹிரன் இலா ஸலாத்தின் மக்தூபா. யாரு ஒரு கடமையான தொழுகைய தொழுறத்துடைய நீயத்து நீயத்தை முன்னிறுத்தி அவர்கள் வீட்டுல இருந்து உது செஞ்சவர்களாக, மஸ்ஜிதுல வந்து உது செய்ய வானம் என்ற கருத்து அல்ல, வீட்டுல இருந்து உது செஞ்சுட்டு வாரதுதான் ஏற்றமானது. யாரு வீட்டுல இருந்து உது செய்து ஒரு கடமையான ஒரு தொழுகையை தொழுறத்துக்காக வேண்டி மஸ்ஜிதை நோக்கி அவருடைய வீட்டில் இருந்து வெளியாகி வருவாரோ, ஃபஅஜ்ருஹு கஅஜ்ரின் கஅஜ்ரில் ஹாஜில் முஹரிம். ஹஜ்ஜுக்கு போறதுக்காக வேண்டி ஒருத்தர் இஹ்ராம் கட்டிய ஒரு ஹாஜிக்கு என்ன நன்மையோ அந்த நன்மை அல்லாஹ் அவருக்கு கொடுத்துடுவான். சுப்ஹானல்லாஹ். இதெல்லாம் சஹீஹான ஹதீஸுகள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, வாழ்க்கையில இந்த அமல்களை தேடி தேடி செய்வோம். பெரிய பெரிய அமல்களை வாழ்க்கையில செய்யறதோட சின்ன அமல்களையும் வாழ்க்கையில கவனம் செலுத்துவோம். எத்தனை பேருடைய கனவு ஹஜ்ஜிக்கு போகணும், எத்தனை பேருடைய கனவு நான் உம்ராவுக்கு போகணும், எத்தனை பேர் நியத்து வைச்சிருக்கிறோம் காபத்துல்லாவை பார்க்கணும். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த நன்மை அல்லாஹ் சின்ன அமல்களின் மூலமாக தாரானா இல்லையா? எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க இன்னும் ஒரு ஹதீஸ்ல, மன் ஸல்லல் கதாத ஃபீ ஜமாஅத்தின். இன்னும் ஒரு ஹதீஸ், சஹீஹான ஹதீஸ், மன் ஸல்லல் கதாத ஃபீ ஜமாஅத்தின், யாரு சுபஹுடைய தொழுகைய சுபஹுடைய தொழுகைய இமாம் ஜமாத்தோட தொழுதுட்டு சும்ம கஅத யத்குருல்லாஹ ஹத்தா தத்லுஅ ஷம்ஸ், சுபஹுடைய தொழுகை இமாம் ஜமாத்தோட தொழுறாரு, தொழுதத்துக்கு பின்னால சூரியன் உதிக்கிற வரைக்கும் அல்லாஹ்வை ஞாபகம் செஞ்சு கொண்டிருக்கிறார். அஞ்ச அஞ்சே கால் அஞ்சரை மணி இந்த டைமுக்கு சுபஹுடைய தொழுகை முடிஞ்சு அந்த இடத்துல இருந்து ஒரு அரை அவர் ஆறே காலில் சன்ரைஸ் என்று நினைக்கிற சூரிய உதயம் இந்த டைம் வரைக்கும் திக்ரு செஞ்சு கொண்டிருக்கிறார். வேற எந்த நியத்தும் இல்லை. அல்லாஹ்வை ஞாபகம் ஊட்டி கொண்டு திக்ரு செஞ்சு கொண்டு பள்ளியில இருக்கிறாரு. அந்த நேரத்துல எங்களுக்கு பெருசாக வேலொன்றும் இல்லை. அல்லாஹ்வுக்காக வேண்டி சுபஹ் தொழ வரக்கூடியவர்கள் ஒரு காலமும் மொபைல கையில கொண்டு வரவானும், ஏதாவது ஒரு வேலை வந்துடும். அல்லாஹ்வுக்காக வேண்டி சுபஹுடைய தொழுகைக்கு சரி மொபைலை கொஞ்சம் வச்சுட்டு நாங்க சுபஹுடைய தொழுகைக்கு வந்துட்டோமா, நிம்மதியாக சூரியன் உதிக்கிற வரைக்கும் மஸ்ஜித்ல இருக்கிறேன். யாரு சும்ம கஅத யத்குருல்லாஹ ஹத்தா தத்லு அஷம்ஸ், சூரியன் உதிக்கிற வரைக்கும் அல்லாஹ்வை ஞாபகம் செய்த வண்ணமாக சுபஹ் தொழுததில் இருந்து அல்லாஹ்வை திக்ர் செஞ்சு கொண்டிருப்பாங்களோ, அதுக்கு பின்னால சும்ம ஸல்லா ரக்அத்தைன், ஒரு ஈட்டிட அளவு சூரியன் வந்ததுக்கு பின்னால ரெண்டு ரக்காத்தை யாரு தொழுதுட்டு வீட்டுக்கு போவாரோ, கானத் லஹு கஅஜரின் ஹஜ்ஜத்தின் வ உம்ரத்தின் தாம்மத்தின் தாம்மத்தின் தாம்மா. சுப்ஹானல்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவருக்கு என்ன கூலி தெரியுமா? அவருக்கு ஹஜ்ஜி செஞ்ச உம்ரா செஞ்ச பூர்த்தியான தாம்மா பூர்த்தியான கூலி கிடைக்கும். பூர்த்தியா பூர்த்தியா மூணு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினாங்க. சுப்ஹானல்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சின்ன அமல் எங்கட மஹல்லால இருந்து ஹஜ்ஜி செஞ்ச நன்மை, எங்கட மஹல்லால இருந்து உம்ரா செஞ்ச நன்மை, எங்கட மஹல்லால இருந்து திக்ர் செய்றோம், ஆனா ஹஜ்ஜுடைய நன்மை அல்லாஹ் சுபஹ்க்கு பின்னால தந்துட்டான். ஒவ்வொரு நாளும் செஞ்சுட்டு வந்தோம் என்றா மாசத்துல எத்தனை ஹஜ்ஜி செஞ்சிடுவோம், எத்தனை உம்ராக்களை வாழ்க்கையில செஞ்சிடுவோம். அல்லாஹ் எவ்வளவு லேசாக்கி வச்சுக்கிறான் இந்த உம்மத்துக்கு. அந்த இந்த உம்மத்தை பார்க்கலும் சுபஹானல்லாஹ், சுபோக்கு பின்னால மயானத்தை போல எவ்வளவு வீடுகள், எவ்வளவு முஸ்லிம்களுடைய ஏரியாக்கள் மயானத்தை போல, கபரிஸ்தான்களை போல. சுபஹ்க்கு எழும்புறதும் இல்ல, சுபஹ்க்கு பின்னால தூக்கம், தொழுத உடனே தூக்கம். பரக்கத்தை சம்பாதிக்க வேண்டிய நேரத்துல கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, அதே போல எல்லாருக்கும் பெரிய ஒரு நீயத்தொண்டிக்கும் என் வாழ்க்கையில பாவங்கள் மன்னிக்கப்படும். எப்படி ஹஜ் உம்ராவுடைய ஒரு நீயத்து இருக்குதோ, வாழ்க்கையில பாவங்கள் மன்னிக்கப்படணும் என்ற ஒரு நீயத்தீக்கும். என்ன பாவம் செஞ்சாலும் நான் மௌத்தா போறதுக்கு முன்னால் எல்லா பாவத்தையும் அல்ல என் பாவத்தை மன்னிக்கும். இப்படி எல்லாத்துக்கும் பெரிய ஒரு நீயத்து கழிக்கும். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, வாழ்க்கையில சின்ன சின்ன அமல்களை கொண்டு இந்த காரியங்கள் வாழ்க்கையில பூர்த்தியாகி கொண்டே எங்களுக்கு தெரிய இந்த அமல்களுடைய பொறுமதி என்ன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினாங்க, மன் கஸ்ஸல மையித்தன் மன் கஸ்ஸல முஸ்லிமன் ஃபகதம அலைஹி. யாரு ஒரு முஸ்லிமான ஜனாதாவை குளிப்பாட்டுவாரோ, யாரு ஒரு முஸ்லிமான ஜனாதாவை குளி ஜனாதா குளிப்பாட்டுறது பெரிய ஒரு இபாதத், பெரிய ஒரு இபாதத், பெரிய ஒரு அமல். இந்த காலத்துல அது செய்யறது இல்லை யாரும். சொந்த வாப்பட ஜனாதா, சொந்த வாப்பட அழுக்க சுத்தம் செய்ய சொந்த மகனுக்கு தெரியாது. எவ்வளவு வெக்கம். சொந்த வாப்பட ஜனாதாவை குளிப்பாட்ட சொந்த மகனுக்கு தெரியா, சொந்த வாப்பவை கஃன் செய்ய மகனுக்கு தெரியா. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, மன் கஸ்ஸல முஸ்லிமன், யார் ஒரு முஸ்லிமான மனிதனுடைய ஜனாதாவை குளிப்பாட்டுவாரோ அவருக்கு என்ன கூலி தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், கஃபரல்லாஹு லஹு அர்பஈன மர்ரா. சொன்னாங்க, அந்த மனிதன் அல்லாஹ் நாற்பது தடவை வாழ்க்கையில மன்னிப்பான். சுப்ஹான், ஒரு தடவை ரெண்டு தடவை அல்ல, நாற்பது விடுத்தம் அல்ல அந்த மனிதனுக்கு மன்னிப்பு கொடுப்பான். சுப்ஹானல்லாஹ், விளையாட்டல்ல. அதுக்குதான் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுக்கு குளிப்பாட்ட தெரியாவா? குளிப்பாட்ட இடத்திலேயாவது நின்று கொள்ளுங்க. கொஞ்சம் தண்ணியோல கேட்டா ஒரு உதவி சரி செய்யுங்க. அதுவும் சிலவங்க செய்யறல்ல, எனக்கெண்டா வாப்போ அதெல்லாம் பாக்கலாம். ஏண்டா நன்மை தெரியாது, என்ன அல்ல இதுக்கு கூலிய தாரான் என்று தெரியாது. இது குளிப்பாட்டொத்தர் வந்தா அவரோட பேரம் பேசி சண்டை பிடிக்கிறோம். நீங்க எப்படி இதுக்கு சல்லி கேட்பீங்க, நீங்க இதுக்கு கூலி கேட்பீங்க? இது அல்லாவுக்காக வேண்டி செய்யணும், அல்லாவுக்காக வேண்டி செய்யணும். ஒவ்வொரு தாய் தந்தையுடைய ஜனாதா உன்னுடைய மகன்மார் தான் செய்யணும். கூலிக்கு ஆள் வச்சு செய்யறல்ல இது. இதெல்லாம் அவங்க அவங்க செய்ய வேண்டிய விடயங்கள். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் அந்த மனிதனுடைய கூலி என்ன என்று விளங்கப்படுத்தினார். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, தொடர்ச்சியாக அந்த ஹதீஸ்ல சொன்னாங்க, வமன் கஃபன மையித்தன் கஸாஹுல்லாஹு மின் சுந்துசி வ இஸ்தபரகின் ஃபில் ஜன்னah. சொன்னாங்க, யாரு ஒரு முஸ்லிமான ஜனாதாவோட ஜனாதாவுக்கு கஃன் செய்வாங்களோ, கஃன் செய்வாங்களோ, சொன்னாங்க கசாஹுல்லா, அல்லாஹு தஆலா சொர்க்கத்தில் அவருக்கு சுந்தூஸ் இஸ்தபரக் என்னும் பட்டாடை அணிவிப்பான் என்பதாக சொன்னான். சுபஹானல்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, அதே போல தொடர்ச்சியாக சொன்னாங்க, வமன் ஹஃபர லஹு ஃபஅஜன்னஹு உஜ்ரிய அலைஹி கஅஜரின் மஸ்கனின் அஸ்கனஹு இய்யாஹு இலா யௌமில் கியாமா. சொல்லி காட்டினாங்க, யார் ஒரு மையத்தை கபரை தோண்டி அந்த மையத்தை அடக்கிறதுக்காக வேண்டி உதவி செய்வாங்களோ, அந்த மையத்தை அடக்குவாங்களோ கபர்ல, அவருக்குரிய கூலி என்ன தெரியுமா? ஒரு மனிதனுக்கு வீடு எடுத்து கொடுத்து அவர் அந்த வீட்டுல குடி வச்ச நன்மை அல்லாஹ் கியாமத் நாள் வரைக்கும் கொடுப்பான். சுபஹானல்லாஹ். இதுக்குதான் ஜனாத மையவாடியிலிருந்து சொல்லுவாங்க, ஒரு புடி மண்ணை சரி கையில தாங்கன்னு சொல்றேன். இதுக்குதான் சொல்றது உலமாக்கள், ஒரு புடி மண்ணை சரி கையில தாங்க, ஒரு புடி மண்ணை சரி எடுத்து போடுங்க. அதுவும் சிலவங்க எடுத்து போடுறல, நீங்க போங்க நீங்க போங்க நீங்க போங்க, எங்களுக்கு வாழ்க்கையில நன்மை தேவையில்லைன்னு எவ்வளவு பேர் ஒதுங்குறாங்க. இந்த நன்மைகளை வாழ்க்கையில தேடி தேடி செய்யுங்க. சின்ன அமல் தான் அல்லாஹு தாலா பெரிய பெரிய கூலிகளை வாழ்க்கையில வச்சுக்கிறார். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, அதே போல இந்த துனியாவுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இருக்க வேண்டிய மிக முக்கியமான நீயத்து தான், வாழ்க்கையில நான் சொர்க்கவாதியாக வஃபாத்தாகுவோம், வாழ்க்கையில நான் சொர்க்கவாதியாக வஃபாத்தாக வேண்டும் என்ற பெரிய ஒரு நீயத் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலே மீக்கும். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்தாங்க சின்ன அமல்கள். மா மின்கும் மின் அஹதின் யதவத்தஉ ஃபயுப்லிகு அவ் ஃபயுஸ்பிகுல் வுதுஹ சும்ம யகூல். ஒரு மனிதன் சரியான முறையில பூர்த்தியாக பூர்த்தியாக பரிபூரணமாக வுதுவ செஞ்சதுக்கு பின்னால இந்த வார்த்தை யாரு சொல்லுவாங்களோ, என்ன வார்த்தை? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலு. பெரிய கஷ்டமான வார்த்தை உண்டல்ல, பரிபூரணமான முறையில சும்மா எடுத்து தடாவிட்டு வாரல்ல, வுதுவ செய்யக்கூடிய நேரம் அவசரப்படுறல்ல. எப்படி தொழுகை ஒரு இபாதத்தோ வுது ஒரு இபாதத், அந்த வுதுவ பரிபூரணமான முறையில கண்ணியமான முறையில செஞ்சதுக்கு பின்னால யார் இந்த வார்த்தை அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலு, இந்த வார்த்தையை யார் சொல்லுவாங்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இல்லா ஃபுதிஹத் லஹு அப்வாபுல் ஜன்னத்தி ஸமானியத்து யதுகுலு மின் ஐஹா ஷா. எட்டு சொர்க்கத்துடைய வாசலும் அவருக்காக வேண்டி திறக்கப்படும். எட்டு சொர்க்கத்துடைய வாசல்ல எந்த சொர்க்கத்துடைய வாசலாலே அவர் சொர்க்கத்துக்குள்ள போகலாம். சுபஹானல்லாஹ். திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களை, வாழ்க்கையில சின்னாமல் சின்ன சின்ன அமல் எங்கட பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, மகனுக்கு சொல்லிக் கொடுங்க, மகளுக்கு சொல்லிக் கொடுங்க. சின்ன அமலை கொண்டு வாழ்க்கையில எவ்வளவு லேசா சொர்க்கம் சம்பாதிக்கலாம்.